ஹாய் விஷ்ணு. ஹாய் செல்லக்குட்டி. சாப்பிட்டுன்னு இருந்தாராம் டாடி ஜேகே. கேட்டியா டாடி சொன்னது?
நான் ஜேகே ஜேகேன்னு கத்தினேன்.
இங்க ஜேகே ஜேகேன்னு அண்ணன் கத்திட்டு இருந்தாராம் ஜேகே, அதான் தான். சாப்பிட்டாச்சு செல்லா குட்டி. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் நாசர். దోమలు కొరుకుతుంది మా ఎక్కువ. కొంచెం రెస్ట్ ఎత్తుకు తర్వాత చెయ్యి.
ஜேகே பிரியாணியா?
மரியாதையா கமெண்ட் பண்ற அருண், உனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க.
ஜேகே பிரியாணியா?
ஜேகே எப்படியும் சிக்கன் தான் சாப்பிட்ருக்கோம்.
டெய்லியும் சிக்கனா ஜேகே?
எஸ் எஸ். அப்படியே அருண் பிரதர் thanks பா. இறால் குழம்பா டாடி? இறால் இறால் குழம்பா? இறால் இறால் கேட்டுச்சா?
Yes yes.
Hi கருப்பு, welcome. Like போடாதவங்க லைக் போடுங்க. லைக் போட்டவங்க ஐடிக்கு சப்போர்ட் பண்ணுங்க. விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணுங்க நம்ம ஐடியில். என்ன எஸ்கே? ஆமாம் ஜேகே. Hi lovely. வந்தாச்சா ஃபேக் ஐடி சொல்லுமா? மீண்டும் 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 மீண்டுமா? மறுக்கா மறுக்கா. நான் வச்சிருக்க ஃப்ளவர் நேமா? மாம்சே, நான் வச்சிருக்க பூ பேர் சொல்லு. டேய் சொல்லுடா.
மறக்காம.
மரகதம்மா அவர் சொல்லிட்டாரு.
ஜேகே, உங்க வீட்டில் இருக்க குட்டீஸ்லாம் சாப்பிட்டாங்களா? கட்சி சதம் ஊத்தணுமா? ஏ ரங்கசாமி, ரங்கசாமி, ஹாய் ஜான். வணக்கம் மாரிமுத்து பிரதர், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் போடலாம், லைக் போடுங்கப்பா. நல்லா இருக்கேன் ஆகாஷ், நீங்க எப்படி இருக்கீங்க?
J K sir, J K sir எவ்வளோ லவ்வர்?
ஜேகே சிங்கிள் தான். ஜேகே ஆமாவா இல்லையா? இரவு வணக்கம். ஜேகே கமாண்டர் ரிலே பண்ணிட்டு இருக்கிறதுல பிஸியாக இருக்காரு. ஸோ உனக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு ஆன்சர் பண்ணுவார்னு நினைக்கிறேன். பத்தாயிரம் ஆண்டாடி.
ஏன் ஜேகே?
ஒன்றை வச்சுக்கிட்டே சமாளிக்க முடியலன்னு போராடுறாங்க. திறமசாலி ஜேகே நீ. நான் கூட நான் கூட
பரவாயில்லையே. எந்த எந்த நாட்டுல குடியேறினாலும் ஜேகே பிள்ளைகளா இருப்பாங்க.
ஒரிஜினல் இல்லையே வச்சோம். ஆமா.
எந்த நாட்டு குடி போனாலும் ஜேகே பிள்ளைங்க தான் அதிகமா இருப்பாங்க.
ம்.
டேடி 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 டேடின்னு ஓடி வருவாங்க ஜேகே சுத்தி.
ஐயோ.